சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை கொட்டுக்காளி திரைப்பட புகழ் சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு பாப்பாத்தி பட்டவன் கோவில் துணையுடன் நாவனா லட்சுமி அழகுவேல் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த வேலையை அடங்கியே செய்வோம் ஒரே நோக்கத்தோடு குலசாமி துணையோடு களவாடு உரையோடு காலையை பிடிப்போம் முறையோடு பூமியின் பாதம் தொட்டு தலையோடு ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம்
சின்னப்பட்டி முத்தாள் அம்மன் துணையோடு முத்தாம்பட்டி கூடவா நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமையில நாயகனா,
கட்டுட வேலியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வருங்களப்பெல்லாம் வீரர்களின் பேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை ஒன்பது வேங்கைக்கா, நாளைய வரலாறு
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களா, தலைமுறை நோட்டமா,
இறுதியில் ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை மொத்தத்தை இழுக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை மொத்தமிட துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்ற புறத்திலிருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா?
பரிசு சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவதில்லை.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சு விரட்டுக்கென்று தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கைகள் நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட கொட்டுக்காளி திரைப்பட புகழ் மயில்ராயன் கோட்டை நாடு பாப்பாத்தி பட்டவன் கோவில் துணையுடன் ஆவரணா லட்சுமிபுரம் அழகுவேல் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரா, மல்லை நகருக்கு பெருமை சேர்த்திடா. சென்னப்பட்டி முத்தாளம்மன் துணையோடு பெத்தாப்பட்டி கூடவாள் நண்பர்கள் பெருமை வந்து கொண்டிருக்கிறார்கள்.
தமிழ்நாடு காவல்துறை அதிகாரி வடமாட்டூர் தர்ஷி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக, முன்னாள் மாடுபிடி வீரர்கள் விழாக்குழுவின் சார்பாக பன்னாடு போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சிறப்பு பரிசுகள் விழாவில் வழங்குகின்ற பரிசுகளை பெறுவதற்கு
புதுப்படை வெற்றி பெற்றிருக்கிறார். கிராம இருக்கிறமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். வீரர்கள் ஒதுங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவதில்லை.
அதை இந்த முன்னாடி இருக்கிறது அதே ஓரமாக கோவிச்சுக்கிறாங்க.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வென்றது யார்?
வெல்ல போவதில்லையா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காலையா?
மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க நண்பர்களா?
ஒரு காலையா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்களா?
மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாலம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூடவா நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
வழக்கறிஞர் சுண்ணாம்பு தியாகு அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றன. உள்ளவாதீங்களே இதுவான தெரியும்.
அஞ்சுமாறு சின்னாறு பராமரிப்பு அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க நண்பர்களா?
ஒரு காலையா?
ஒன்பது போட்டார்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வழக்கறிஞர் சுண்ணாம்பு தியாக அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மாட்டினுடைய உரிமையாளர்களும் மாட்டுப்பிடி வீரர்களும் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு அழைப்பதை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை வந்துள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் பொற்கோ அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு அழைப்பதை ஏற்று சிறப்புவதற்காக வருகை வந்துள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் KM பொற்கோ அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அவர்களோடு இணைந்து வருகை வந்துள்ள பூவந்தி ஒன்றிய கவுன்சிலர் மணிகண்டன் அவர்களும் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
நேரங்கள் நெருங்கி போயிட்டன, காலங்கள் கடந்து போயிட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை வந்துள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் அண்ணன் KM பொற்கோ அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. மேலும் அவருடைய இணைந்து வருகை வந்துள்ள பூவந்தி ஒன்றிய கவுன்சிலர் அண்ணன் மணிகண்டன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து போயிட்டன.
சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்குகிறது.
நீர்ப்பாசன தலைவர் அண்ணன் கணேசன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் இழந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
அது முத்தமிழ் செல்வன்
கைதட்டி கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துக. உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வீரர்களின் நோக்கம் மருந்து. முன்னாடி ஓரமாங்க, முன்னாடி ஓரமாங்க. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை கொட்டுக்காளி திரைப்படத்தின் புகழ் சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு பாப்பாத்தி பட்டவன் கோவில் துணையுடன் ஆவணா வெற்றிபுரம் அழகுவேல் காலை இந்த திரைப்பட வளம் வந்து கொண்டிருக்கின்ற காலைக்கு சிறப்பு பரிசாக வெள்ளிக்குறிச்சி ஐயங்காடு தங்கம் டிஎன்எஸ்டிசி ஓட்டுநர் அவர்கள் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
நாகவேந்திர உடையார் உடையாட்சி அம்மன் கோவில் காடு வாடிவாசல் விடுவதற்காக மலர்பட்டி அரசு மகன் கருப்பர்கள் வாடிவாசல் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெற்றி.
வெல்ல போவதில்லை.
நாட்டிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் ஒதுங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். உப்பெல்லாம் கொண்ட குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
ஆட்டமில்ல ஆட்டம் நீ ஒழுங்கி இயங்க
மரமில்ல ஆட்டமே மரமிருந்து போற்றா.
ஆட்டங்கள் புதியல்ல.
எங்கள் செல்வ மரமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்வு நின்றால
தமிழர் மாதத்தில் சொல்ல வார்த்தை.
அண்ணே முன்னாடி நிக்கிற ஓரமா வந்து இங்க உட்காந்துருக்க. அண்ணே நீங்க முன்னாடி நிக்கிற ஸ்ரீதரனே, அண்ணே ஸ்ரீதரன் வந்துடுறேன். நேரங்கள் ஒதுங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவதில்லை.
மாடுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறதா?
மாடுபிடி வீரர்கள் சேர்க்கிறதா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு ஒழிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. 9 கல்லூரி மாணவர்களா?
இறுதி ஆட்டமா?
தலைவலி ஓட்டவா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அவர் வன்மைக்கு இருக்கப்படுகின்ற 9 நண்பர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
முத்தமிழ துடிக்கின்ற 9 நண்பர்களா?
நாகவேந்தர் உடையார் துணையோடு உடையாட்சி கோயிலாக ஆரம்பிக்கப்பட்ட கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக மதுரைப்பட்டி அரசு மகன் கருப்பர்கள் ஆயத்தத்திற்கு வாங்கி கொண்டிருக்கிறது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் அன்பு அண்ணன் கே எம் பல்கோ அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்று இல்லை இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
காலையில் சிறந்த
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
போட்டியிலே பெறுவது யார்?
வெல்ல போவது யார்? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை சிறப்பு பரிசு பெறுவதற்கு நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நாமன்னார் வெற்றிபுரா பாப்பாத்தி பட்டவன் கோவில் பெருமுடன் வெற்றிபுரம் அழகுவேல் காலை மிக துடிப்போடு வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த வேலை அடங்கிய செய்து ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்களா?
மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாலம்மன் துணையோடு
குருவால் நண்பர்களுக்கு பெருமையாக வருகின்றார்கள்.
பெத்தாம்பட்டி கூடவா நண்பர்கள் துடிப்போடு வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசுராமல் நாட்டிற்கா
சொல்லி தீர்த்தாலும் சொந்த வீரம் தீராது என்பதற்கு இணங்க
ஏழாவது எங்க ஊரு
அந்த பண்ணாய மூர்த்தி அருளால் ஆடுது பாரும் திருத்தேரு.
அதை கண்டு அமர்ந்து போய் நிற்கிறவாறு பக்கத்து ஊரு
இரண்டைக்கு மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காலையா
கொண்ட ஒன்பது வீரர்களா?
யார் என்ற புறத்திலிருந்து பார்ப்ப நேரங்கள் ஒதுங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டியோட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க நண்பர்களா? ஒன்பது கல்லூரி
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்தின உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா.
கை தட்டுங்க. வீரர்களை ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
ஆட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்கள் பெருமை சேர்த்திடவா? கொடுத்துங்க.
சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, வல்ல உடாது வல்ல உடாது நேரம் நெருங்கி விட்டா.
சிறப்பு மிக்க வீரர்களா? காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துகிற உற்சாகப்படுத்துகிற காலையின் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
மாட்ட விட்டுருக்கலாம், மாட்ட விட்டுருக்கலாம், மாட்ட விட்டுருக்கலாம், மாட்ட விட்டுருக்கலாம். ஓகே, மாட்ட ஏற மாட்டாங்க. ஹலோ.